வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி ஏதாவது பாக்கியாவுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து தேவையில்லாத பிரச்சனைகள் தான் இழுத்து விட்டிருக்கிறார். அதாவது பாக்கியா கோபியை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னார். அதற்கு கோபி எனக்கு ரெண்டு மாதம் அவகாசம் கூட நானே வெளியே போய் விடுகிறேன் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில போவதற்கு முன் பாக்கியாவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைத்த கோபி எழில் மற்றும் செழியனிடம் பேசி குடும்பத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வர பிளான் பண்ணிவிட்டார். அவர்களும் கோபி சொன்னதும் சரி என்று சொல்லி வருவதற்கு சம்மதம் கொடுத்து விட்டார்கள். இந்த விஷயத்தை வீட்டுக்கு வந்து கோபி ஈஸ்வரி, பாக்கியா மற்றும் இனியாவிடம் சொல்கிறார். இதை கேட்டதும் ஓவர் குசியான ஈஸ்வரி அப்படியா என்று கேட்ட இனியா மற்றும் இவர் எதுக்கு தேவையில்லாத வேலையை பார்க்கிறார் என்ற கடுப்பில் பாக்கியம் என மூன்று பேரும் ஒவ்வொரு ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது ஈஸ்வரி பொறுத்தவரை எல்லோரும் இருந்துவிட்டால் நமக்கு பழைய மாதிரி அதிகாரம் பண்ண வாய்ப்பு இருக்கும் என்ற நினைப்பு. இனியாவுக்கு தற்போது யார் வந்தால் என்ன, யார் போனா என்ன, எனக்கு ஆகாஷ் இருக்கார் என்ற காதல் மந்தையில் இருக்கிறார். ஆனால் பாக்கியா தான் எல்லோருக்கும் நடுவில் மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். அந்த வகையில பாக்கியா அப்செட்டாக இருந்த பொழுது செல்வி அக்கா என்னாச்சு, என் அமைதியாக இருக்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு பாக்கியா நான் உண்டு என் வேலை உண்டு என்று வீட்டில் வேலையை பார்த்து ரெஸ்டாரண்டையும் பார்த்து கொண்டு வருகிறேன். இப்பொழுது கோபி நல்லவராக மாறிவிட்டார் என்பதற்காக எல்லோரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வருகிறார். ஆனால் அதன் பிறகு வரும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நான் தான் சமாளிக்கணும். இப்பொழுது இனியாவுக்கு மட்டும் காலையில சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்து விட்டு வேலைக்கு கிளம்புகிறேன். ஆனால் எல்லோரும் வந்துவிட்டால் இனி அவர்களுக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்காது என்று தெரிந்து கொண்டு ஒன்றாக சமைத்து அதன் பின் நான் வேலைக்கு போனால் அப்படி நான் அடுத்தடுத்த ரெஸ்டாரண்டை ரன் பண்ண முடியும் என்று செல்வியிடம் புலம்புகிறார். கோபி திருந்தாமல் இருக்கும் பொழுது பாக்கியாவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. தற்போது திருந்திய பிறகு பாக்கியாவுக்கு மன உளைச்சலை கொடுக்கும் அளவுக்கு கோபி பல சதி வேலைகளை பார்த்து வருகிறார். ஆக மொத்தத்தில் இந்த கோபி கடைசி வரை பாக்கியாவுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டேதான் இருப்பார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.